ஓம் நம சிவாய. ஓம் ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரிங் கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக, ஸ்ரீங் கணபதி வருக, ஸ்ரீங்கார கணபதி வருக. நான் நினைத்த காரியங்கள் வசிய வசிய வாய நம சிவாய. ஓம் கிரீம் பட் ஸ்வாகா. ஓம் நம சிவாய. மாந்திரீகத்தில் வசியம் செய்வது இப்படிதான். இந்த வசியம் கேட்டிங்களா, மாந்திரீகத்தில் வசியம் செய்யறதுன்னு கேட்டிங்களான்னா 8 வகையான வசியமும் செய்யலாம். அது எந்தெந்த வசியம் கேட்டிங்களான்னா, பிரிந்திருக்கிற ஆண் பெண், கணவன் மனைவி, நல்ல காதலர்கள், நல்ல நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் தொழில் வசியம், தன வசியம், ஜனவசியம், வியாபார வசியம்னு சொல்லக்கூடிய 8 வகையான வசியமும் செய்யலாம். அதை எப்படி செய்யணும், எந்த நாள் செய்யணும், எப்படியெல்லாம் அதை செய்யணுன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல வந்துட்டு அதுக்கு பூஜை விதிமுறை செய்யணும். இந்த வசியம் செய்கிறதுக்காக பிரிந்திருக்கிற யாராக இருந்தாலும், ஆண் பெண் பிரிஞ்சிருக்கலாம், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம், ஏன் வீட்டில் அப்பா அம்மா பேச்சை கேட்காத பிள்ளைங்க, யார் ஒரு சொல்லு, அதாவது வீட்டில் அக்கா தங்கச்சி பேச்சை கேட்காத, அப்பா அம்மா பேச்சை கேட்காத பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், உங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்களையும் உங்கள் பேச்சை கேட்க வைக்கிறதுக்கான வசியமும் செய்யலாம். அதை எப்படி செய்யணும்னு கேட்டிங்களன்னா, முதல்ல வந்துட்டு பூஜை விதிமுறை செய்யணும். பூஜை எப்படி செய்யணும்னு கேட்டிங்களான்னா, அவல், பொரி, கடலை, அது மட்டும் இல்லாத கற்பூரம், வெத்தலை பாக்கு, வத்தி, சூடம், இதையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, இந்த மாதிரி தகுடு, செம்பு தகுடு, தாமரை தகுடு, பித்தளை தகுடு, இந்த மாதிரி தகுடு இருக்குது. இந்த மாதிரி தகுடை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தகுடு எடுத்துக்கணும். இந்த மாதிரி தகுடு எடுத்துகிட்டு யாரை நம்ம வசியம் பண்ணணுமோ அவங்களோட பேரை வந்துட்டு இந்த தகுடில் எழுதிடணும், சரிங்களா? எப்படி எழுதணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களோட பேர் எழுதிட்டு கீழே அவங்க அம்மாவோட பேர் எழுதிக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி தகுடில் பேர் எழுதிட்டு அந்த தகுடை இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இந்த மாதிரி மடிக்கிறது மட்டும் இல்லாமல் வசிய தாயத்து, இந்த மாதிரி வசிய தாயத்தை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தகுடு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பேர் எழுதி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? அம்மாவோட பேர், யாரை வசியம் பண்ணுறோமோ அவங்களோட பேர், அவங்க அம்மாவோட பேர், அவங்க எங்கே இருக்கிறாங்களோன்றது அந்த ஊர் பேர் எழுதி இந்த மாதிரி இந்த தாயத்தில் மடித்து போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பேர் எழுதி மடித்து இந்த மாதிரி தாயத்து 2 தாயத்து அடிச்சுக்கணும். இந்த மாதிரி 2 தாயத்து அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 4 ஆணி, இந்த 4 ஆணிக்குமே இந்த மாதிரி பாருங்கள், 3 கலரில், 3 வகையான கலரில் நூலில் மந்திரத்தை சொல்லி கட்டியிருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி ஆணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னா, வடக்கு பக்கமாக உட்காந்து நம்ம பூஜை பொருளெல்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? அவல், பொரி, கடலை, அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா வத்தி, சூடம், வெத்தலை பாக்கு, இது எல்லாம் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ இந்த தாயத்தையும் இந்த தகுடையும் வச்சு 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொன்னோம். அந்த மந்திரம் என்னன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி வடக்கு பக்கமாக உட்காந்து நீங்கள் 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொல்லணும். இந்த மாதிரி தகுடு, தாயத்து, ஆணி. இந்த தகுடு வந்துட்டு கேட்டிங்களான்னா இந்த தாயத்தில் போட்டு இந்த மாதிரி அடிச்சிடணும்.
இந்த மாதிரி அடிச்சிடணும். அடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களன்னா, ஒரு தாயத்து வந்துட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ணுறோமோ அவங்களோட பேரையும் அம்மா பேரையும் ஊர் பேரையும் எழுதி வச்சிருக்கிற தாயத்தை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். இன்னொன்று வந்துட்டு கேட்டிங்களன்னா, ஒரு தாயத்தை நீங்கள் வச்சுக்கணும். இன்னொன்று கேட்டிங்களன்னா ஒரு மரத்தில் கொண்டு போய் அடிக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு கோயில்லையோ இல்லை ஒரு கோயில் பின்னாடியோ நீங்கள் புதைச்சி வச்சா ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களுக்கு 8 நாளுக்குள்ளெல்லாம் வசியம் ஆயிடுவாங்க. சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நீங்கள் பூஜை எப்போ எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள், பௌர்ணமி நாள், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 3 நாள் தான் வசியத்துக்கான நாள். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நாள்லையோ அமாவாசை நாள்லையோ பௌர்ணமி நாள்லையோ எப்போ நீங்கள் வசியம் பண்ணணும்னு அந்த நாள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரியான பூஜை பொருளெல்லாம் வச்சுட்டு அதுக்கு 1008 ஊரு போட்டு மந்திரத்தை சொன்னோம். அந்த மந்திரம் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் நமோ பகவதியே பாலமோகினியே நீலி கபாலி பரமேஸ்வரியே, தேகத்தில் பஞ்சாசரி காவல், உன்னை நினைத்தேன் இங்கு அழைத்தேன், உன்வசம் உன்வசம் என்வசம் என்வசம் வசி வசி வசிய வாய நமச்சிவாய. இந்த மந்திரத்தை சொல்லி 1008 உரு போட்டு நீங்கள் இந்த தாயத்தை வச்சுக்கினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வசியம் ஆயிடுவாங்க. இந்த கணவன் மனைவி வசியம் மட்டும் இல்லாமல் யார் அதாவது எத்தனை வருஷமாக பிரிஞ்சிருந்தாலும் அந்த வசியமும் செய்யலாம். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு அடங்காத ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அப்பா அம்மா பேச்சை கேட்காத ஆண் பெண்ணாக இருக்கலாம், ஏன் உங்கள் பிள்ளைங்க கூட உங்கள் பேச்சை கேட்காம இருக்கலாம், கணவன் பேச்சை கேட்காத மனைவியும் இருக்கலாம், மனைவி பேச்சை கேட்காத கணவனும் இருக்கலாம். ஒரு வியாபாரம் உங்களுக்கு வசியம் ஆகலாம், வசியம் ஆகாது இருந்த அந்த வியாபார வசியம் செய்யலாம், தொழில் வசியம் செய்யலாம், எல்லா வகையான வசியம் செய்து தரப்படும். நம சிவாயம்.